மக்களே பாருங்கள், இப்போ தான் வந்து இவ்வளோ நாளாக வந்து நம்ம ஊரில் வந்து மழையும் பெய்யல, தண்ணி வரவே இல்லை. இப்போ என்னன்னு தெரியல, ஒரு ஒரு வாரமாக வந்து மழை தண்ணி வந்திருக்கு. அதனால இந்த கொல்லையில் பாருங்கள், ஏர் ஓட்டிட்டு ஏதோ விதை வந்து நினச்சி விதைச்சி விதைச்சிருக்காங்க விதை. பாருங்கள் மக்களே, நல்லா தெரியுதா பாருங்கள். பாருங்கள், வேற இது வந்து தண்ணி வந்து வாய்க்கால்லேருந்து வரல, அதான் இருக்கு பாருங்க மோட்ரு. அந்த மோட்டர்லேருந்து வந்து தண்ணி, அதுலேருந்து கொல்லைக்கு வந்து தண்ணி பாசி அதுலேருந்து தான் வந்து செடிலாம் ஏதோ முளையுது. இது என்ன செடின்னா வெள்ளரி பிஞ்சோ ஏதோ போட்டிருக்காங்க மக்களே, வெள்ளரி பிஞ்சோ ஏதோ போட்டிருக்காங்க பாருங்க. தண்ணி இப்போ தான் வந்து முறையாக வந்திருக்கு. இவ்வளோ நாளாக வந்து நம்ம ஊரில் வந்து தண்ணி வரல, மழையும் பெய்யவே இல்லை மக்களே. மழை பெஞ்சுதான் தான் வந்து தண்ணி வந்திருக்கும் கொல்லையில். மழையே பெய்யல சுத்தமாக மக்களே. ஆயா அன்னைக்கு சொன்னாங்க பாருங்க, அதே போல் தான் இது இருக்குது பாருங்க. அந்த என்ன செடினா இதான் வந்து இது தூதுவளை. இதே பாருங்க தூதுவளை செடி எவ்வளோ செடி இருக்குது பாருங்க மக்களே, தெரியுதா உங்களுக்கு? வந்து சளி பிடிச்சிருந்தா ஆயா சொன்ன மாரி இந்த இலையை பிச்சு பச்சைலாவே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த இலையை பிச்சுட்டு போய் இதில் இருக்கிற முள்ளை மட்டும் தனியாக கட் பண்ணி எட்டை எடுத்துகிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி தொட்டு செஞ்சு சாப்பிடுங்க. தூதுவளை இலையை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சளி பிடிக்காது, சளி இருந்தாலும் சளி போயிடும். ஆமாம் மக்களே. மக்களே அது இல்லாமல் இதில் வந்து எவ்வளோ வந்து பூ பூத்துருக்கு பாருங்கள் இந்த தூதுவளை இலையில. இந்த பூவை எடுத்துகிட்டு போய் நீங்கள் இதில் இருக்கிற விதையை நீங்கள் உங்கள் வீட்டில் போட்டாலும் அதுவும் முளையும். ஆனால் என்ன ஒன்று, இதில் வந்து நீங்கள் தூதுவளை இலை பிக்கும் போது பார்த்து பிக்கணும். ஏன்னா இதில் வந்து முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே தெரியும் பாருங்க, முள்ளு முள்ளாக பூவாக இருக்குது பாருங்க. இந்த முள்ளாக தான் இருக்கும். இந்த இலை இருக்கு பாருங்க தூதுவளை இலை. இந்த இலைய ஒரு இலையை பிச்சு பிச்சிங்கன்னா போதும். ஆனால் முள் இருக்கும் மக்களே. இந்த முள்ளை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு பச்சையாகவே சாப்பிட்லாம். அன்றைக்கி ஆயா சாப்பிட்டு காட்டாங்க பாருங்க, அன்றைக்கி ஆயா சாப்பிட்டாங்க பாருங்க. அதே போல் நீங்கள் வந்து தூதுவளை இலையை பிச்சு பச்சைலாவே சாப்பிட்லாம் சளியை பிடிச்சிருந்தா. அப்படி இல்லைனாலும் இந்த தூதுவளை இலையை உங்கள் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போய் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு இந்த செடி இந்த இலையை பிச்சு வதக்கிட்டு அப்படியே தொட்டு செஞ்சு சாப்பிட்லாம். சளி இருந்தால் சளி பிடிக்காது, சளி தான் போயிடும். ஆமாம் மக்களே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆயா தான் என்கிட்ட சொன்னாங்க, அதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் மக்களே. இந்த பார்த்தீங்கன்னா நாணல் ஃபுல்லாக இந்த நாணல்லாம் வந்து என்ன வேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. வேஸ்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சாமிக்கு படைக்கும் போது அறுத்து வச்சு கட்டி சாமிக்கு வந்து படைப்பாங்க பாருங்கள். அதுக்கு தான் இந்த நாணல்லாம். இந்த நாணல் அதுக்கு யூஸ் ஆகும் பாருங்கள் மக்களே. வேப்ப மரத்துலேருந்து வந்து எவ்வளோ வேப்பங்கொட்டை கீழே விழுந்து கிடக்குன்னு. நமக்கு வர வேப்ப எண்ணெய்லாம் இந்த கொட்டையிலேருந்து தான் எடுக்கிறாங்க, வேப்பங்கொட்டையிலேருந்து வேப்ப எண்ணெய். ஆமாம், இங்கே பாருங்கள் எவ்வளோ நாணலை பாருங்கள். இந்த நாணல்லாம் சில ஊரில் வந்து விற்பாங்க காசுக்கு. இங்கெல்லாம் வந்து எவ்வளோ நாணல் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அறுத்து ஒரு கட்டி கட்டி ஒரு கத்தை கத்தையாக கட்டி கட்டி வச்சு விற்பாங்க. இதெல்லாம் அறுத்தா சாமிக்கு படைக்கலாம் நாணல், அதுக்காக தான். அங்கே பாருங்க மக்களை, வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க நடந்து, தெரியுதா பாருங்க. ஒரே நிமிஷம் காட்டுறேன் இருங்க. அங்கே பாருங்க மக்களை, வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறாங்க. அதை பாருங்க, தெரியுதா? அதை பாருங்க எவ்வளோ பேர் நடந்து வராங்க பாருங்க ரோட்டில். இவங்க எல்லாருமே வேளாங்கண்ணி தான் போகிறாங்க.
நம்மளும் அந்த வேளாங்கண்ணிக்கு போகலாம். ஆனால் என்ன ஒன்று, நடந்தே போகிறாங்க எங்கேருந்து வேளாங்கண்ணிக்கு. அதெல்லாம் கை கால்லாம் வலிக்கும், ரொம்ப வலி படைச்சலாக இருக்கும் கைகாலெலாம். அதுக்காக தான் வேளாங்கண்ணிக்கு நம்மளாம் போகல. மக்களே, இந்த தேக்காய் இலையை பார்த்தீங்களா? என்னதான் நம்ம காசு கொடுத்து வாழை இலை வாங்கி வாழை இலையை சாப்பாடு போட்டு சாப்பிட்டாலும் தேக்காய் இலையில் இருக்கிற மாதிரி வராது. ஆமாம், தேக்காய் இலையே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். காசு கொடுத்து வாங்க தேவையில்லை இந்த இலையை. ஒரே நிமிஷம் இருங்க, வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாரையும் சேர்த்து காட்டுறேன் பாருங்க. ஆ பாருங்க மக்களே, தெரியுதா? பாருங்கள் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க வேளாங்கண்ணிக்கு. வண்டியை தள்ளிக்கிட்டு அதுக்கு மேலே வந்து இயேசு சிலை வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க வேளாங்கண்ணிக்கு. இவங்க எல்லாருமே வந்து வேளாங்கண்ணி தான் போகிறாங்க, தெரியுதா?